ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், குக்கரில் வேக வச்சதுனால அப்படியே வெந்துருச்சு. நல்லா 10 விசில் 15 விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு. பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அந்த மேலே வேக வச்ச கறியும் போட்டு வதக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சி போட்டுட்டு அப்புறம் குழம்பு மசாலாத்தூள் நான் தனித்தனியாக தான் வச்சுருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இதில் வந்து அவ்வளோவா எண்ணெய் மிதக்கல. நானும் கம்மியாக தான் எண்ணெய், ஒரு வேளை பழைய மட்டன் எதுவும் வாங்கிட்டு வந்துட்டாங்களோ என்னென்னு தெரில. பாருங்க, மட்டன்னாலே அப்படியே எண்ணெய் மிதக்குது, மிதக்கவே இல்லை. நான் எப்போ குழம்பு மசாலாத்தூள் தான் போடுவேன். சரி, இன்றைக்கி தனி மல்லித்தூள் வாங்கி போட்டு பார்க்கலாம்னு சொல்லி போட்டேன். அது இப்படி வெள்ளேன்ட்டு உட்காந்துருக்கு. எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூளும் போட்டேன், ஆனாலும் கலர் வரவே இல்லை. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மல்லித்தூள் மட்டும் தனியாக போட்டு செஞ்சதுனால டேஸ்ட் நல்லா இருந்துச்சு மட்டன் குழம்பு. பாருங்கள், கடைசியில் இந்த லெவலில் தான் எனக்கு மட்டன் குழம்பு வந்துச்சு. சாப்பிட்ட டேஸ்ட் இருந்துச்சு. பார்க்க தான் நல்லா இல்லை, ஆனால் சாப்பிடறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சில்லி சிக்கன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டார். அதை நைட்டுக்கு தான் செஞ்சோம். மத்தியானமே மசாலா தடவி வச்சுட்டேன். அப்புறம் நைட்டுக்கு தான் சில்லி சிக்கன் செஞ்சோம். தயிர் ஊற்றி பிசைஞ்சு வச்சதுனால நல்லா சாஃப்டாக வந்துச்சு. இதில் நான் காரப்பொடிலாம் எதுவுமே போடலை. மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சு போட்டதுனால இந்த மாதிரி கலர் வருது. எல்லாமே வீட்டு மசாலா தான், கடை மசாலா எதுவுமே போடலை. மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவரு, குழம்பு மசாலாத்தூள், அரிசி மாவு எல்லாம் போட்டு தயிர், இஞ்சி பூண்டுலாம் போட்டு ஊற வச்சு.